வணக்கம், இது உங்கள் ட்ருத் தமிழின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் இன்றைய முக்கிய செய்திகளின் தலைப்புச் செய்திகள். தனது கடந்த கால தொழில் தொடர்புகள் காரணமாக 103 நிறுவனங்கள் தொடர்பான விவாதங்களிலிருந்து பிரதமர் மார்க் கர்னி தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும் என நெறிமுறை தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. கனடா மீதான டிரம்பின் 35% வரி விதிப்பு மிரட்டல் சிறுபிள்ளைத்தனமானது என நோவாஸ்கோஷியா முதல்வர் டிம் ஹியூஸ்டன் கடுமையாக சாடியுள்ளார். டொரண்டோவில் நிதி நெருக்கடியால் பல முன்விற்பனை வீட்டுத் திட்டங்கள் ரத்து செய்யப்படுவதால் ஆயிரக்கணக்கான வீடுகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது. ஒஷாவா உணவகத்தில் பெண் ஊழியரை தாக்கிய சம்பவம் தொடர்பாக 2 இளம் பெண்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள தனது குடும்பத்துடன் சேர முயன்ற ஆப்கான் அகதி கடந்த ஒரு வருடமாக அமெரிக்கா தடுப்பு மையத்தில் சிறை வைக்கப்பட்டு நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளார். தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி தனது முந்தைய தொழில் தொடர்புகள் காரணமாக 103 நிறுவனங்கள் தொடர்பான எந்த ஒரு நேரடி அரசாங்க விவாதங்களிலிருந்தும் தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு விரிவான முரண்பாட்டு தடுப்பு திரை, அதாவது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஸ்கிரீன் அவருக்கு எதிராக அமைக்கப்பட்டுள்ளது. கனடாவின் நெறிமுறைகள் ஆணையரின் இணையதளத்தில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலில் நுழைவதற்கு முன்பு திரு கார்னி சுமார் 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் சொத்துக்களை நிர்வகிக்கும் புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்தின் தலைவராகவும் பேமெண்ட் நிறுவனமான ஸ்ட்ரைப்பின் இயக்குநர்கள் குழுவிலும் உறுப்பினராக இருந்தார். இந்த தடுப்பு திரையின்படி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த 103 நிறுவனங்களுக்கு எந்த விதத்திலும் சாதகமாக செயல்படுவதை இது தடுக்கும் என்று கார்னி தனது பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க நெறிமுறைகள் நிபுணர் இயன் ஸ்டெட்மன் கூறியதாவது, நான் கேள்விப்பட்டதிலேயே இதுதான் மிக விரிவான ஒரு தடுப்பு திரை என்று கூறியுள்ளார். இந்த தடுப்பு திரை பிரதமரின் தலைமை அதிகாரி மற்றும் பிரைவி கவுன்சிலின் கிளார்க் ஆகியோரால் நிர்வகிக்கப்படுமாம். இந்த நிறுவனங்கள் தொடர்பான விவாதம் நடந்தால் பிரதமர் கார்னி உடனடியாக அறையிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. கார்னியின் எதிர்க்கட்சிகள் அவரது கடந்த கால தொழில் தொடர்புகளை ஒரு முக்கிய விமர்சனமாக தற்பொழுது முன்வைத்து வந்த நிலையில் இந்த நெறிமுறை தடுப்பு திரை தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளது. இருந்தாலும் இது சாத்தியமா என்ற ஒரு கேள்வியையும் எதிர்க்கட்சியினர் எழுப்பியுள்ளார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனடா மீது 35% இறக்குமதி வரியை விதிப்பதாக மீண்டும் மிரட்டல் விடுத்துள்ளார். கனடாவில் இருந்து பரவும் ஃபென்டனில் போதைப்பொருள் நெருக்கடியை காரணமாக கூறி இந்த வரி விதிக்கப்படலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த மிரட்டலை நோவாஸ்கோஷியா முதல்வர் டிம் ஹியூஸ்டன் வன்மையாக கண்டித்துள்ளார். இது ஒரு சிறுபிள்ளைத்தனமான கொடுமைப்படுத்தல் என்றும் ஒரு நண்பரையோ கூட்டாளியையோ இப்படி நடத்துவது முறையல்ல என்று முதல்வர் ஹியூஸ்டன் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஒரே ஒரு மனிதனின் தேவையற்ற நடவடிக்கைகளால் எல்லைக்கு இருபுறமும் உள்ள மில்லியன் கணக்கான தொழிலாளர்களும் நுகர்வோரும் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வர்த்தக போரின் ஒரு பகுதியாக நோவாஸ்கோஷியா தனது கடைகளில் இருந்து அனைத்து அமெரிக்க தயாரிப்பு மதுபானங்களையும் ஏற்கனவே நீக்கியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து பிரதமர் கார்னி தனது அமைச்சரவையுடனும் மாகாண முதல்வர்களுடனும் அடுத்த வாரம் விவாதிக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் மிகப்பெரிய நகரமான டொரண்டோவில் முன்விற்பனை தொடர்மாடி குடியிருப்பு திட்டம், அதாவது ப்ரீ கன்ஸ்ட்ரக்ஷன் கோண்டோ, பெரும் நெருக்கடியை சந்தித்து வருகிறதாம். எலிவேட்டட் கன்ஸ்ட்ரக்ஷன் கோஸ்ட், தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் உயர் வட்டி விகிதங்கள் காரணமாக குறைந்தது ஒரு டசன் திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன அல்லது வாடகை கட்டிடங்களாக மாற்றப்பட்டுள்ளன. இதனால் ஆயிரக்கணக்கான வீடுகளின் கட்டுமானம் கேள்விக்குறியாகி நீண்ட கால வீட்டு விநியோகத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என கனடா அடமான மற்றும் வீட்டுக் கழகம், அதாவது CMHC எச்சரித்துள்ளது. டொரண்டோவில் ரத்து செய்யப்பட்ட தொடர்மாடி குடியிருப்புகளின் எண்ணிக்கை 2022ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது 2025இல் 5 மடங்கு அதிகரித்துள்ளதாக தரவுகள் காட்டுகின்றன. பல கட்டுமான நிறுவனங்கள் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ளதால் திட்டங்கள் பாதியிலேயே கைவிடப்பட்டு அந்த இடங்கள் பல ஆண்டுகளாக வெற்றிடமாக காட்சியளிக்கின்றன. இது அந்த பகுதியின் அழகையும் வளர்ச்சியையும் பாதிக்கிறது. இந்த நெருக்கடி எதிர்காலத்தில் வீட்டு விநியோகத்தில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். கடந்த வாரம் ஒஷாவாவில் உள்ள பீட்சா பீட்சா உணவகத்தில் ஒரு பெண் ஊழியர் மீது கூட்டமாக சேர்ந்து நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக 13 மற்றும் 14 வயதுடைய 2 சிறுமிகள் மீது உடல் ரீதியான தீங்கு விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. டர்ஹாம் காவல்துறையினர் வெள்ளிக்கிழமை இதனை அறிவித்தார்கள். சம்பவம் நடந்த அன்று இளைஞர்கள் குழு ஒன்று உணவகத்தில் இடையூறு செய்ததாகவும் ஒருவர் கவுண்டருக்கு பின்னால் குறித்த ஒரு பொருளை எடுக்க முயன்ற போது பாதிக்கப்பட்ட ஊழியர் அவரை தடுத்துள்ளார். அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது குழுவில் இருந்த மற்றவர்களும் கவுண்டருக்கு பின்னால் பாய்ந்து அந்த பெண்ணை கொடூரமாக தாக்கியுள்ளார்கள். தாக்குதலின் போது பாதிக்கப்பட்ட பெண்ணின் ஹிஜாப் அகற்றப்பட்டதாக கூறப்படுவதால் இது வெறுப்புணர்வால் தூண்டப்பட்ட தாக்குதலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரிக்க வேண்டும் என்று கனடாவின் தேசிய முஸ்லிம்கள் சபை, அதாவது NCCM கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த வழக்கில் இன்னும் 2 சந்தேக நபர்களை காவல்துறையினர் தேடி வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தலிபான்களின் அச்சுறுத்தலால் ஆப்கானிஸ்தானிலிருந்து தப்பி கனடாவில் தஞ்சமடைந்துள்ள தனது குடும்பத்துடன் இணையும் நம்பிக்கையில் இருந்த முகமது யூனிசி என்ற 27 வயது இளைஞர் கடந்த ஒரு வருடமாக அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள குடிவரவு தடுப்பு மையத்தில் சிறை வைக்கப்பட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தனது சகோதரன் மற்றும் கர்ப்பிணியான அண்ணியுடன் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிய யூனிசி 10 நாடுகள் வழியாக ஆபத்தான தரைவழி பயணத்தை மேற்கொண்டார். கடைசியில் மெக்சிகோவில் வைத்து இந்த குடும்பம் இரண்டாக பிரிக்கப்பட்டது. யூனிசின் சகோதரரும் அண்ணியும் கனடாவிற்குள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் யூனிசி மட்டும் அமெரிக்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். ஆப்கானிஸ்தானில் மனித உரிமை பணியாற்றியதால் தன்னை நாடு கடத்தினால் தலிபான்களால் கொல்லப்படுவேன் என்று யூனிசி அஞ்சுகிறார். கனடாவுக்கு பயணம் செய்ய அவர் விடுத்த தற்காலிக வதிவிட அனுமதி விண்ணப்பத்தை கனடா அரசு நிராகரித்துவிட்டது. டொரண்டோவில் வசிக்கும் அவரது குடும்பத்தினர் கனடா அரசாங்கம் தலையிட்டு யூனிசியை தங்களுடன் இணைக்க உதவ வேண்டும் என்று கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியின் உத்தியோகபூர்வ முகவராக பணியாற்றிய கணக்காளர் வில்லியம் ஹீலிக்கு எதிராக கனடா தேர்தல் ஆணையாளர் 4 அபராதங்களை விதித்துள்ளார். செலுத்தப்படாத நிலுவைகளை உரிய நேரத்தில் செலுத்த தவறியமை மற்றும் அது தொடர்பான நிதி அறிக்கையை சமர்ப்பிக்க தவறியமை ஆகிய குற்றச்சாட்டுகளுக்காக மொத்தமாக $4,500 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற விதிமீறல்களில் ஹீலிக்கு நீண்ட வரலாறு இருப்பதாக தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
லோவர் சாக்வில்லில் உள்ள ஒரு பொது கழிவறையில் பெண்ணை உளவு பார்த்ததாக கூறப்படும் 32 வயது நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். செவ்வாய்க்கிழமை வணிக வளாகம் ஒன்றில் ஆண் ஒருவர் கழிவறைக்குள் நுழைந்து பெண் இருந்த ஸ்டாலின் கதவின் கீழ் படுத்துக்கொண்டு உளவு பார்த்ததாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. தனது புகைப்படங்களை காவல்துறையினர் வெளியிட்ட நிலையில் சந்தேக நபர் தானாக முன்வந்து காவல் நிலையத்தில் சரணடைந்ததை அடுத்து அவர் மீது பார்வை திருட்டு, அதாவது வாயரிசம் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. நோவாஸ்கோஷியா RCMP மாகாண அளவிலான பிடிவாரண்டில் தேடப்படும் 29 வயதான ஷைஹேம் வில்லிஸை கண்டுபிடிக்க பொதுமக்களின் உதவியை நாடுகிறது. கவனக்குறைவாக ஆயுதம் பயன்படுத்துதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளை அவர் எதிர்கொள்கிறார். அவரது புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். மேலும் வில்லிஸ் 5 அடி 5 அங்குலம் உயரம் கொண்டவர். அவரை குறித்த தகவல் தெரிந்தால் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தென்மேற்கு பொது சுகாதாரத்துறை செயின்ட் தாமஸ் நகரின் சில பகுதிகளுக்கு குடிநீரை கொதிக்க வைத்து பயன்படுத்துமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குடிநீர் மாதிரிகளில் பாக்டீரியாக்கள் காணப்பட்டதை அடுத்தே இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. குடிப்பதற்கும் சமைப்பதற்கும் தண்ணீரை குறைந்தது ஒரு நிமிடமாவது கொதிக்க வைத்து பயன்படுத்துமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள். இந்த செய்தி தொடர்பான ஒரு விரிவான செய்தி, அதாவது இன்னும் எந்தெந்த இடத்தில், அதாவது செயின்ட் தாமஸ் நகரின் எந்தெந்த பகுதியில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்த ஒரு விரிவான செய்தி இன்று எங்களுடைய சேனலில் அப்லோட் செய்திருக்கிறோம். அதை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் தவறவிடாமல் அந்த செய்தியை பார்த்துக் கொள்ளுங்கள். ஆல்பர்டா மாகாணம் முழுவதும் புதிய மலிவு விலை வீட்டு திட்டங்களுக்காக ஆல்பர்டா மற்றும் ஒட்டாவா அரசுகள் இணைந்து $203 மில்லியன் நிதியுதவி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. இந்த கூட்டு நிதியானது 25 திட்டங்களுக்கு செல்லும் என்றும் இதன் மூலம் 2300க்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டப்படும் என்றும் மாகாண சமூக சேவைகள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாரி நகரில் சட்டவிரோத துப்பாக்கிகள் மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகள் தொடர்பாக நடத்தப்பட்ட 4 மாத விசாரணையின் விளைவாக 13 பேர் கைது செய்யப்பட்டு 60க்கும் மேற்பட்ட குற்றவியல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையின் போது 5 துப்பாக்கிகள், கொக்கைன், ஃபென்டனைல் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் மற்றும் சுமார் 50,000 கனடிய டாலர்கள் பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ஒன்டாரியோவின் கிச்னர் பகுதியில் நபர் ஒருவர் மீது தீங்கு விளைவிக்கும் திரவம் தெளிக்கப்பட்ட சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை செய்து அந்த சந்தேக நபர் தப்பிச் சென்றுவிட்ட நிலையில் காவல்துறை இது குறித்த விசாரணையை தொடங்கியுள்ளது. கல்கரியில் தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் நோய் தொற்றுடன் இருந்தபோது பல இடங்களுக்கு சென்றுள்ளதாக ஆல்பர்டா சுகாதார சேவைகள், அதாவது EHS எச்சரித்துள்ளது. ஜூலை 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் சில உணவகங்கள், விடுதிகள் மற்றும் பப்புகளுக்கு சென்றவர்கள் தட்டம்மை அறிகுறிகள் தென்படுகிறதா என்பதை கண்காணிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஆல்பர்டாவில் இந்த ஆண்டு இதுவரை 1284 தட்டம்மை வழக்குகள் பதிவாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி அரசாங்க செலவினங்களை குறைப்பதற்கான ஒரு விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று அறிவித்துள்ளார். இந்த ஆய்வின் மூலம் சேமிப்பை கண்டறிய முடியும் என்றாலும் வரி உயர்வுகளை தவிர்ப்பதற்கு இது போதுமானதாக இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய கார்னி கூறியதாவது, அரசாங்கத்தின் செயல்பாட்டு செலவினங்களை நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். ஆனால் கனடா தனது கடமைகளை நிறைவேற்றுவதற்கும் நமது பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கும் தேவையான முதலீடுகளை செய்வதற்கும் வரி வருவாய் தேவைப்படும் என்றார். அரசாங்கத்தின் செலவினங்களை குறைப்பதற்கான தனது அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்திய கார்னி, அதே நேரத்தில் அத்தியாவசிய சேவைகளை பராமரிப்பதற்கும் நாட்டின் எதிர்காலத்திற்காக முதலீடு செய்வதற்கும் உள்ள முக்கியத்துவத்தையும் எடுத்துரைத்தார். இந்த செலவின் ஆய்வு அரசாங்கத்தின் ஒவ்வொரு திணைக்களத்திலும் உள்ள செயல்திறனற்ற பகுதிகளை கண்டறிந்து வரி செலுத்துவோரின் பணத்திற்கு சிறந்த மதிப்பை பெறுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த ஆய்வு மட்டுமே நிதி பற்றாக்குறையை முழுமையாக நிவர்த்தி செய்யாது என்றும், எனவே வரி வருவாயை அதிகரிப்பது அவசியமாக இருக்கலாம் என்றும் கார்னி குறிப்பிட்டார். இந்த அறிவிப்பு கனடாவில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது ஒரு சிலர் அரசாங்கத்தின் செலவினங்களை குறைக்கும் நடவடிக்கையை வரவேற்றாலும் மற்றவர்கள் சாத்தியமான வரி உயர்வுகள் குறித்து கவலை தெரிவித்துள்ளார்கள். கனடாவின் மிகப்பெரிய கல்லறையான நோட்ரே டேம் டே நெஜேஸ் தாள்களில் அச்சிடப்பட்ட வரைபடங்களுக்கு பதிலாக புதிய டிஜிட்டல் வரைபட செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் மக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களின் கல்லறைகளை எளிதாக கண்டுபிடிக்க முடியும் என்று கூறியுள்ளார்கள். 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இங்கே அடக்கம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த கல்லறையில் இந்த புதிய செயலி ஒரு GPS போல செயல்படுகிறது என்று மக்கள் கூறி வருகிறார்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. இந்த செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி.